இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சனி, மிதுனத்தில் கேது, சிம்மத்தில் சந்திரன், தனுசில் ராகு, மகரத்தில் குரு மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் மற்றும் புதன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். அவருக்கு ஏழாம் வீடு கடகத்தில் விழுகிறது. அதன் அதிபதி சந்திரன் அந்த ஏழாம் வீட்டிற்கு இரண்டில் இருக்கின்றார். அவர் கலைகளை குறிப்பவர். அந்த கலைகளை குறிக்கும் சந்திரனோடு சுக்கிரன் சம்பந்தப்படுகின்றார். இங்கு பாட்டு, இசை போன்றவற்றோடு சம்பந்தம் ஏற்படுகிறது. அந்த கடகத்தோடு சூரியனும் புதனும் சம்பந்தப்படுகின்றன. இசை கலைகளை குறிக்கும் கடகாதிபதியோடு ராகுவும் சம்பந்தப்படுகின்றார், சுக்கிரனும் சம்பந்தப்படுகின்றார், புதனும் இங்கு சம்பந்தப்படுகின்றார். ஆகவே இந்த ஜாதகரின் மனைவிக்கு இசையோடு சம்பந்தப்படுகின்ற பெயர், அதுவும் அந்த ஏழாம் வீட்டுக்கு நேரெதிர் செவ்வாய் இருக்கின்றார். இங்கு செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்கின்றார், வலிமையாக இருக்கின்றார். அவரோடு குரு சேர்க்கை இருக்கின்றது. செவ்வாய் கருவிகளை, இயந்திரங்களை குறிப்பவர். தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்குரிய குரு இங்கு தனுசு ராசி வந்து காட்டுப்பகுதிகள், அதாவது அடர்ந்த காடு வனப்பகுதிகளை குறிப்பவர். குரு இங்கு மரத்தால் செய்யப்படுகின்ற பொருட்களையும் சுட்டி காட்டுபவர். அந்த குரு செவ்வாயோடு சேர்ந்து மரத்தால் செய்யப்பட்ட ஒரு இசைக்கருவியை சுட்டி காட்டுகிறது. அதாவது இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா முன்னம் கூறியது போன்று இசையோடு சம்பந்தப்படுகின்ற ஒரு பெயராக இந்த ஜாதகரின் மனைவியின் பெயர் அமையும். அதிலும் குறிப்பாக இசைக்கருவிகளோடு சம்பந்தப்பட்ட வகையில் அந்த பெயர் அமையும் என்பதை இது தெள்ளத் தெளிவாக காட்டுகின்றது. ஆக இசைக்கருவிகளோடு சம்பந்தப்பட்ட பெயராக அது இருக்கிறது. அவரது மனைவியின் பெயர் யாழினி என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் ராகு, தனுசில் சனி குரு, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் கேது, மீனத்தில் செவ்வாய். இது கடக லக்ன ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். குருவிற்கு ஏழாம் வீடு மிதுனத்தில் விழுகிறது. அதன் அதிபதி புதன் ரிஷபத்தில் சூரியனோடு இருக்கின்றார்.
ஏழாம் வீடு மிதுனத்தில் விழுகிறது. அந்த மிதுனம் இரட்டை உடல் அமைப்பை உடையது. லக்கினம் கடகம், அதன் ஏழாம் வீடு மகரத்தில் வருகிறது. மகராதிபதி சனி அவரும் மற்றொரு இரட்டை உடல் அமைப்பை உடைய ராசியான தனுசில் அதன் அதிபதி குருவோடு இருக்கின்றார். இந்த தனுசு ராசி குரு அங்கு இருக்கின்றார். ராமரை குறிக்கும் ராசி, ராமரின் பெயரோடு வாழ்க்கை துணையின் பெயர் சம்பந்தப்படுகிறது. இங்கு குரு ராமரை குறிக்கிறது. சனி அடிமை, தாஸ், அதாவது சேவகன் மற்றும் வேலைக்காரரை இந்த சனி குறிப்பவர். ஆகவே இவரது மனைவியின் பெயர் ராமதாச என்று சரியாக அமைகிறது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஒரு பெண் ஜாதகம். பெண்ணுக்கு ஜீவகாரகனாக சுக்கிரனை எடுக்கின்றோம். அதற்கு ஏழாம் வீடு மேசத்தில் வருகிறது. அங்கு ராகு இருக்கின்றார். அதே நேரம் லக்ஷ்மியை குறிக்கும் சுக்கிரனின் நேரடி தொடர்பும் மேசத்துக்கு இருக்கிறது. அதோடு லக்கினத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான புதனும் சம்பந்தப்படுகின்றார். இங்கு புதன் வக்ர நிலையில் இருக்கின்றார். புதன் மகாவிஷ்ணுவை குறிப்பவர். அவரின் மனைவியான சுக்கிரனுடன் புதன் தொடர்பு படுகின்றார். மகாலட்சுமியோடு சம்பந்தப்பட்ட பேராக தெரிகிறது. புதனும் திரிகோண ரீதியாக கடகத்தோடு சம்பந்தம் பெறுகின்றது. அதே நேரம் கடகாதிபதி சந்திரன் திரிகோண ரீதியாக கடகத்தோடு சம்பந்தப்படுகின்றார். மகாலட்சுமியோடு சம்பந்தப்பட்ட பேராக தெரிகிறது. மற்றொரு புறம் குருவிற்கு நேர் ஏழாம் வீடான கடகத்துக்குரியவர் சந்திரன், அவரும் திரிகோண ரீதியாக கடகத்தோடு தொடர்பு படுகின்றார். கிருஷ்ணரோடு சம்பந்தப்பட்ட பெயராக இருக்கிறது. ஆக இந்த ஜாதகியின் கணவனின் பெயர் லக்ஷ்மிகாந்த் என்று சரியாக அமைகிறது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் சனி, மிதுனத்தில் கேது, தனுசில் ராகு, மகரத்தில் குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன், மீனத்தில் புதன். இது ஒரு பெண் ஜாதகம். ஜீவகாரகனாக சுக்கிரனை எடுக்கின்றோம். அதற்கு நேர் ஏழாம் வீடு துலாத்தில் வருகிறது. அதன் அதிபதி சுக்கிரன் உச்சமான சூரியனோடு இணைந்து மேசத்தில் இருக்கின்றார். சூரியன் சிவனோடு சம்பந்தப்படுகின்ற அதே நேரம் அந்த வீட்டு அதிபதியான செவ்வாய் சனியின் வீட்டில் இருக்கின்றார். சனியும் இங்கு ஈஸ்வரனை குறிக்கின்றார். அதே நேரம் அந்த செவ்வாயும் அங்கு உச்சமாக இருக்கின்றார். அப்போ இந்த ஜாதகியின் வாழ்க்கை துணையின் பெயர் ஈஸ்வரனோடு சம்பந்தப்பட வேண்டும்.
அப்போ இந்த யாதகியின் வாழ்க்கை துணையின் பெயர் ஈஸ்வரனோடு சம்பந்தப்பட வேண்டும். அதனால் நாதன் என்று அழைக்கப்படுகின்றார். அதாவது இந்த மனைவியின், அதாவது இந்த யாதகியின் கணவரின் பெயர் நாதனாகும். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், துலாத்தில் சனி மற்றும் சூரியன், விருச்சிகத்தில் கேது, புதன், தனுசில் குரு சுக்கிரன், மகரத்தில் செவ்வாய். இது ஒரு பெண் ஜாதகம். ஜாதகியாக சுக்கிரன் எடுக்கின்றோம். சுக்கிரனோடு தனுசில் அதி அதாவது தனுசின் அதிபதி குரு இணைந்திருக்கின்றார். இருவரும் தனுசில் இருக்கின்றனர். சுக்கிரனுக்கு நேர் ஏழாம் வீடு மிதுனத்தில் விழுகிறது. அதன் அதிபதி புதன் விருச்சிகத்தில் இருக்கின்றார். விருச்சிக அதிபதி செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்கின்றார். அவர் நேரெதிராக வலிமையாக உள்ள சந்திரனை பார்க்கின்றார். சந்திரனும் செவ்வாயை சமசப்தமமாக இருவரும் நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றனர். லக்கணத்துக்கு ஏழாம் வீடு தனுசு. அங்கு சுக்கிரன் குரு இருக்கின்றார். தனுசில் குரு இருந்தால் ராமரோடு சம்பந்தப்படும் பெயர். அதே நேரம் சுக்கிரனுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன் செவ்வாயின் வீட்டில் இருக்கின்றார். அந்த அதிபதியும் பலமாக இருக்கின்றார். பாற்கடலை குறிக்கும் கடகத்தில் ஆட்சியில் உள்ள சந்திரன் புதனோடு தொடர்புபடுகின்றார். புதன் கிருஷ்ணனை குறிப்பவர். சந்திரன் பால் போன்றவற்றையும் குறிக்கின்றார். அப்ப கிருஷ்ணரோடு சம்பந்தப்பட்ட பெயராக வருகிறது. அதனால் கேசவன் என்பது இவரது கணவரின் பெயராகும்.